Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான முள்ளங்கி சாம்பார் தான் பார்க்க போகிறோம். நல்லா சுட சுட சாதத்தோட இந்த முள்ளங்கி சாம்பார் தாராளமாக ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். குயிக்காக ஒரு முள்ளங்கி சாம்பார் செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். முள்ளங்கி வாசனை பிடிக்காதவங்க கூட இந்த முறையில் நம்ம சமைச்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குயிக்காகவும் செஞ்சிடலாம் அந்த முள்ளங்கி சாம்பார். எளிமையான முறையில் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
முள்ளங்கி சாம்பார் பண்ணுறதுக்கு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாகி வந்துட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. பொடியாக நறுக்குன 15 சின்ன வெங்காயம், பொடியாக நறுக்குன ஒரு தக்காளி பழம். சின்ன வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சுருக்கிற முள்ளங்கி சேர்த்துக்கலாம். முள்ளங்கி சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம முள்ளங்கி சாம்பார் சமைக்கும்போது முள்ளங்கி சாம்பார் ரொம்ப சுவையாக இருக்கும். முள்ளங்கி சாப்பிடாதவங்க கூட இந்த முறையில் நம்ம சமைச்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். குயிக்காக ஒரு முள்ளங்கி சாம்பார் செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த முள்ளங்கி சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த முள்ளங்கி சாம்பார். நம்ம சேர்த்த முள்ளங்கிலாம் எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். சாம்பார் தூள் முள்ளங்கி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். முள்ளங்கி நல்லா வெந்து வரட்டும். நம்ம சேர்த்த தண்ணியெலாம் வற்றி முள்ளங்கியும் நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். முள்ளங்கி சாம்பாருக்கு புளித்தண்ணி குறைவாக தான் சேர்க்கணும். அதிகமாக சேர்த்தா ரொம்ப புளிப்பு எடுத்துரும். கடைசியாக குழைவாக வேக வச்சுருந்த துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி துவரம்பருப்புலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். புளித்தண்ணி துவரம்பருப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. மேலால் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடலாம். மல்லித்தழை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சுவையான நம்மளோட முள்ளங்கி சாம்பார் ரொம்பவே அருமையாக ரெடியாகி வந்துருச்சு.
அவ்வளோதாங்க, சுவையான முள்ளங்கி சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த ருசியான முள்ளங்கி சாம்பாரை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.